அனைவருக்கும் வணக்கம். ஆவணி மாதத்திற்கு உண்டான தேய்பிறை பஞ்சமியில் எதிரிகள் பிரச்சனை, தீய சக்திகள், செய்வினை, பில்லி சூனியம், ஏவல் பிரச்சனை, கடன் பிரச்சனை என்று நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு தீப வழிபாட்டு முறை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இன்றைக்கி காலகட்டத்தில் பார்த்துக்கிட்டிங்கன்னா நிறைய பேர்த்துக்கு விருப்பமான தெய்வமாக, இஷ்டமான தெய்வமாக இருக்கக்கூடியவள் தான் வாராகி அன்னை. அப்படிப்பட்ட வாராகி அம்மனுக்குரிய திதியாக சொல்கிறது பஞ்சமி திதி. சப்த கன்னிகளில் அஞ்சாவது தெய்வமாக திகழக்கூடிய இந்த வாராகி அன்னையை நம்ம பஞ்சமி திதி நாளில் முழு மனதோடு வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு இருக்கக்கூடிய சகல விதமான பிரச்சனைகளும் தீருங்க. மாதத்தில் 2 பஞ்சமி திதி வரும். தேய்பிறை பஞ்சமி என்பது நம்முடைய கஷ்டங்களையும் பிரச்சனைகளையும் தீர்க்குங்க. அதில் தேய்பிறை பஞ்சமி அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை ஆரம்பித்து சனிக்கிழமை அன்னைக்கு முடியுதுங்க. அந்த திதியில் நாம் செய்யக்கூடிய வழிபாட்டினால நம்முடைய சகல பிரச்சனைகளும் தீருங்க. இந்த வழிபாட்டை வந்து நீங்கள் எப்போ செய்யணும் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெள்ளிக்கிழமை மாலை 6 மணிக்கு மேலே செய்யலாம். அப்படி வெள்ளிக்கிழமை செய்ய முடியல அப்படிங்கிறவங்க சனிக்கிழமை காலையில் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அதையும் தவற விட்டுட்டீங்க அப்படின்னா 6 மணிலேருந்து 7 மணிக்குள்ளே இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த தீபத்தை வந்து ஏற்றி நீங்கள் வாராகி அன்னையை வழிபாடு செய்யலாம். இந்த தீபத்தை வந்து இந்த ஆவணி மாத தேய்பிறை பஞ்சமி திதியில் மட்டும்தான் ஏற்ற முடியுமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா எந்த மாதமாக இருந்தாலும் சரிங்க, தேய்பிறை பஞ்சமி திதியிலே நீங்கள் வாராகி அன்னையை வேண்டி இந்த தீபத்தை ஏற்றலாம். அப்படி இல்லைன்னாலும் வாராகி அன்னைக்கு உரிய தினமாக சனிக்கிழமை நாள் இருக்குது. தேய்பிறை நாட்களில் வரக்கூடிய சனிக்கிழமை நாட்களில் நீங்கள் எப்பொழுது வேண்டுமானாலும் இந்த தீபத்தை வந்து ஏற்றிக்கலாம். இதனால் வந்து உங்களுக்கு இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரும் அப்படிங்கிறத மட்டும் மறந்துடாதீங்க. நீங்கள் வாராகி அன்னையை வேண்டி பஞ்சமி திதி நாளில் விரதம் இருக்கிறவங்களா இருந்தால் நீங்கள் எப்போதும் வழிபாடு செய்கிறது மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. மாலை வீட்டில் வந்து சாம்பிராணி தூபம் எல்லாம் போட்டு முடித்ததுக்கு அப்புறமா நீங்கள் ஒரு சின்ன தாம்பாள தட்டு எடுத்துக்கோங்க. 4 அகல் விளக்கு இதுக்கு தேவைப்படும். இது 4 அகல் விளக்கையும் எடுத்து நீங்கள் சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. ஒரு அகல் நிறைய கல் உப்பு வந்து நிரப்பிக்கோங்க. ஒரு அகல் விளக்கில் வந்து 27 எண்ணிக்கையில் மிளகு வந்து நீங்கள் எண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ கல் உப்பு அகல் வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஒரு அகல் விளக்கு வச்சுருங்க. 27 மிளகு போட்டு வச்சுருப்பீங்க இல்லைங்களா, அதுக்கு மேலே வந்து இன்னொரு அகல் விளக்கை வச்சுருங்க. இப்போ இந்த 2 அகல் விளக்குலையும் நீங்கள் சுத்தமான நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு இந்த தீபத்தை வந்து ஏற்றணுங்க. இந்த தீபத்தை வந்து நீங்கள் ஏற்றி வச்சுட்டு உங்களுக்கு வந்து எந்த விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் சரி, அதை வந்து உங்களுடைய மனதார வாராகி அன்னைக்கிட்ட நீங்கள் சொல்லி அம்பாளை வந்து மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. இந்த மிளகு தீபமும் இந்த கல்லுப்பு தீபமும் அந்த உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரிங்க, இந்த பிரபஞ்சத்தின் மூலியமாக அம்பாள் கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கும் அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. மாதுளை பழ முத்துக்கள் இருந்துச்சுன்னா 108 அப்படிங்கிற எண்ணிக்கையில் எடுத்து வச்சுக்கோங்க. வாராகி அம்பாளுக்கு 108 போற்றிகளை சொல்லி நீங்கள் இந்த மாதுளை முத்துக்களை வச்சு வாராகி அம்மனுக்கு அர்ச்சனை செய்யுங்க. இப்படி 108 போற்றி எங்களுக்கு தெரியாதுங்கம்மா அப்படின்னு சொல்கிறவங்க நீங்கள் ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்னு சொல்லலாம். ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி அப்படின்னும் நீங்கள் சொல்லலாம். இப்படி சொல்லி நீங்கள் இந்த வழிபாடை வந்து செய்யுங்க. இந்த மந்திரம் சொல்வதற்குள்ளே விளக்கில் வந்து எண்ணெய் தீர்ந்துச்சுன்னா ஊற்றிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லி அர்ச்சனை செய்யுங்க. இந்த மந்திரத்தை எல்லாம் சொல்லி நீங்கள் அர்ச்சனை செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா உங்களுடைய பிரார்த்தனையை வாராகி அன்னைக்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு 10 நிமிஷம் கழித்து அந்த விளக்கினை வந்து குளிர வச்சுருங்க. இந்த விளக்கு அப்படியே இருக்கட்டுங்க. சனிக்கிழமை அன்னைக்கு மாலை நேரத்தில் இந்த அகல் விளக்கில் இருக்கக்கூடிய 2 பொருட்களையுமே எடுத்து ஒரு பேப்பரில் வச்சுட்டு நீங்கள் அதோட ஒரு கற்பூரத்தை சேர்த்து உங்கள் வீட்டு வாசலுக்கு வெளியே வச்சு நீங்கள் எரித்து விட்டுடுங்க. இப்போ நீங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் குடியிருக்கிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்கள் வீட்டு பால்கனி இருக்கும் இல்லைங்களா, அந்த இடத்துல வச்சு நீங்கள் எரிக்கலாங்க. இது எரிக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கும் பொழுது இதை நீங்கள் எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டுக்கு வெளியே யார் காலும் படாத இடத்துல கூட போட்டுடலாம். ஆனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் உங்கள் வீட்டு வாசலில் வச்சு எரிக்கிறீங்க, அதை 4 பேர் பார்க்குறாங்க அப்படிங்கும் பொழுது உங்களுடைய கோரிக்கை, உங்களுடைய வேண்டுதல் அப்படிங்கிறது சீக்கிரமாக நிறைவேறுங்க. முடிஞ்ச வரைக்கும் எரிக்கிறதுக்கு உண்டான வழி என்னவோ அதை மட்டும் பாருங்கள். இந்த முறையில் நீங்கள் இந்த எளிமையான தீப வழிபாட்டை இந்த தேய்பிறை பஞ்சமி நாளில் வாராகி அம்பாளை வேண்டி உங்கள் வீட்டில் செய்கிறீங்க அப்படிங்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளும் தேய்ந்து போகுங்க, கரைஞ்சி போகும். வாராகி அம்பாளோடைய அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. யார் ஒருவர் மனமுருகி வாராகி அம்மனை வேண்டீரோமோ அவங்களுக்கு கேட்ட வரம் உடனே கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உங்களுக்கு வேண்டிய வரத்தினை நீங்கள் கேட்டு உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளை நீங்கள் குறைச்சிக்கலாங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவை பற்றி சந்தேகங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். நலமுடன் வாழலாம், நல்லதே நடக்கும். நன்றி.